மோகன் சி லாசரஸ் அவர்கள் சபைக்கும் அதில் நடக்கும் ஜபம், பாட்டு, காணிக்கை, ஆன்லைன் பிரேயர் இதற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து நிறைய வீடியோக்களை பேசியிருக்காரு. சபை முக்கியம். ஒரு கிறிஸ்தவர்கள் என்ன அவர்களுக்கு சபைக்கு முக்கியம், ஞாயிற்றுக்கிழமைனா சர்ச்சுக்கு போனோம் அது முக்கியம். இப்படி சபையினுடைய முக்கியத்துவத்தையும் அங்கே நடக்கும் ஆராதனைகளுடைய முக்கியத்துவத்தையும் ஆன்லைன் பிரேயருடைய முக்கியத்துவத்தையும் இப்படி தனி ஜபங்கள் முக்கியத்துவத்தையும் கட்டிட சபையில முக்கியமாக வச்சு இதெல்லாம் பேசியிருக்காரு. அதெல்லாம் கேட்ட John Jebaraj, நாம ஒரு கட்டிடத்தை கட்டிக்கணும், அங்கே ஜனங்களை கூட்டிக்கணும், நம்ம அவங்ககிட்டயும் காணிக்கை வாங்கி இன்னும் நிறைய சபைகளை கட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இறங்கி ஒரு பாழடைந்த ஒரு பங்களாவை வாங்கி அதை ரெடி பண்ணி அதை சர்ச்சை மாற்றி அங்கே நடத்தியிருந்தார். அதுக்கப்புறம் அவர் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வந்திருக்குது. இதனால அவர் குடும்பத்தை விட்டு பிரிய நிலைமை வந்திருக்காரு. இப்போ என்னாச்சு, அவர் இல்லாததுனால பல காரணங்களுக்காக அந்த கட்டிட சபை என்னாச்சு, அவர் சொல்றதை கேட்போம் வாங்க.
40 லட்ச ரூபா அவன் கேட்கும்போது பக்கத்தில் தான் நீ நின்றுட்டு இருந்த. சரி, சபையை மூடினீங்களே, சபையை மூடிட்டு சாவி எதுக்கு நீ உன் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போன? உங்கள் அப்பா கட்டடம், நான் வாடகை கொடுக்குறேன், நான் அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன், நான் தான் அந்த கட்டடத்தை கட்டியிருக்கேன் மேலே மாடியில். சாவியை எடுத்துகிட்டு போகிறதுக்கு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? பொய் பொய், சாவியை நான் எடுத்துகிட்டு போகல, சாவி அங்கே தான் இருந்துச்சு. எஸ், பூட்டப்பட்ட ஒரு நாள் தான் சாவி அந்த பாக்ஸில் இருந்துச்சு. நீ மறுநாள் வந்து சர்ச்சை பூட்டிட்டு நீ சாவியை வீட்டுக்கு கொண்டு போனதை நம்ம சர்ச்சில் இருக்கிற ஜோஸ் என்ற தம்பியை தான் நான் நியமிச்சிருந்தேன். அந்த தம்பி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு அந்த மாதிரி அவர் வந்து சாவி எடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டாருன்னு. வீட்டுக்கு போனது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் நான் அந்த சர்ச்சில் இருக்கிற மொத்த இன்டீரியர்ஸும் நான் தான் பண்ணியிருக்கிறேன். நம்முடைய பிஏ சிஸ்டம், நம்முடைய மியூசிக் சிஸ்டம், நம்முடைய லைட்ஸு, டிவி, ஏசி எல்லாம் உள்ளே இருக்குது. அதை நான் கேட்குறேன், எனக்கு வேணும்னு கேட்குறேன். சாவி இவர் கையில் இருக்குது. நான் பொருளை திருப்பி கேட்டோன்னே அவர் சொன்னது, அவர் திரும்பி வந்தால் தான் கொடுப்போம். ஏன்னா இந்த வீடியோ வச்சு இவங்க மிரட்டினதுனால, எங்கள் சபை மக்கள்கிட்ட இந்த வீடியோ போட்டு காமிச்சதுனால எனக்கு கூச்சம், எனக்கு வெட்கம், என் ஜனங்கள் என்னை வந்து என்ன நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நொறுக்கப்பட்டு நான் வர முடியாத சூழ்நிலை. அப்போ நான் வேற ஒரு பிரதர் வச்சு தான், நம்முடைய சபையின் மூப்பர் பிரதர் ராஜ்குமார் வச்சு தான் நான் டீல் பண்ணுறேன். பிரதர் ராஜ்குமார், நீங்கள் வந்து பொருளை கேளுங்க. அதுக்கு அவர் சொன்னது, அதுக்கு வந்து அசோசியேட் அவர் ட்ரூத் டைம் எடுக்கிற சொல்றாரு, அவர் நேரில் வந்தால் தான் சாட்சி இது பொருளை தருவேன். அப்புறம் நாங்கள் ஒரு லெட்டர் எழுதி கொடுக்குறோம், அஃபிஷியல் லெட்டர், என்னோட லெட்டர் எழுதி கொடுத்து என்னுடைய பொருட்கள்லாம் ரிலீஸ் பண்ணும். அதுக்கு அவங்க அப்பா அவரும் சேர்ந்துட்டு அவர் வந்தால் தான் கொடுப்போம். இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, நான் வரமாட்டேன், அந்த பொருளையும் ஆட்டையப்பட்டுடலாம் அப்படின்னு. கடைசியில் அந்த பொருளுக்கு ஒரு விலை பேசுகிறாங்க என்னுடைய மூப்பர்ட்ட. எல்லா பொருளையும் சேர்த்து நாங்கள் ஒரு 1.5 லட்ச ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம். என் பிஏ சிஸ்டம் மட்டுமே 15 லட்ச ரூபா. கீபோர்டு, ட்ரம்ஸு, கிட்டாரு, உள்ள இருக்க full interior, extra speakers, TV, 3 TV, AC, 3 camera, கம்ப்யூட்டர், 2 கம்ப்யூட்டர், இன்னும் நிறைய பொருட்கள் எனக்கு மனசில் வர மாட்டேங்குது. இப்போ இவ்வளோ நான் உள்ள வச்சிருக்கிறேன். கிட்டத்தட்ட 40-50 லட்ச ரூபா பொருள் உள்ள இருக்குது. 1.5 லட்ச ரூபாய் கேட்குறாரு. அப்போ நான் சொன்னேன், எனக்கு பொருள் வேணும், ஏன்னா எங்களுக்கு நிறைய சபை இருக்குது, இல்லை ஏதாவது கஷ்டப்பட்ட ஏழை ஊழியர்களுக்கு நான் கொடுத்துட்றேன், 1.5 லட்ச ரூபாய்க்கு நான் அதை ஏமாற விரும்பல, எனக்கு வேணும்னு சொல்கிறேன். பொருளை கேட்டதுனால இவர் கையில் தானே சாவி இருந்தது. இவர் கையில் சாவி இருக்கும்போது எப்படி அந்த டிரைவர் வந்து எனக்கு டிரைவராக ஓடினவன் சர்ச்சில் வந்து 2 ஏசியை தூக்கிட்டு போகிறான், சர்ச்சில் இருக்க கம்ப்யூட்டர் தூக்கிட்டு போகிறாங்க. நம்ம சபையில் மீடியாவில் இருந்த ஒரு பையன் குள்ளமாக இருப்பான் ஒருத்தன், ஒரு பாட்டெலாம் ரிலீஸ் பண்ணியிருக்கான். அவன் யாருன்னு இல்லை, நான் ஃபியூச்சரில் சொல்ல தான் போகிறேன். நம்ம சர்ச் லேப்டாப்பை தூக்கிட்டு போகிறான், திருடிட்டு போயிருக்கான். அதுடைய பில் நம்ம கையில் இருக்குது. வெகு சீக்கிரத்தில் அதுக்கான கேஸை நான் கொடுப்பேன். அவனை நான் ஸ்டேஷனில் வச்சு நான் பார்ப்பேன். என் கேமராவை திருடிட்டு போயிருக்கானுங்க. அன்னைக்கு பிரச்சனை நடக்கிற அன்னைக்கு அந்த பசங்ககிட்ட யார் யாருக்கு என்னென்ன பொருள் வேணுமோ தூக்கிட்டு போங்கன்னு சொன்னதே இந்த அசோசியேட் தான். யார்? இந்த ட்ரூத் டைம் எடுக்கிறவர் தான். இதெல்லாம் யார் பாஸ்டர் சொன்னால், அங்கே இருந்த 20க்கும் மேற்பட்ட நம்முடைய விசுவாசிகள், என்னை ஆதரிக்கிற, என்னை நேசிக்கிறவர்கள், ஆதரிக்கிற என்னை நேசிக்கிறவர்கள், நான் சொல்லிக் கொடுத்த கிருபையை உண்மையாக புரிந்து கொண்டவர்கள், தேவ மனிதனை கனம் செய்கிற ஒரு 30-35 பேர் பார்த்தவங்க சொன்னாங்க, அன்னைக்கு பொருள் எடுத்துகிட்டு போக சொன்னதே இவர் தான். இது போக எனக்கு ஆதரவு தெரிவிச்சேப்பா, என்னதான் இருந்தாலும் அவர் நம்ம ஊழியக்காரர், இவ்வளோ பெரிய சபையை கட்டியிருக்கிறாரு, நமக்காக இவ்வளோ தியாகம் பண்ணியிருக்கிறாரு, பர்சனல் மேட்டரை நீங்கள் சர்ச்சில் கொண்டு வந்து பேசி அசிங்கப்படுத்தாதீங்க விடுங்கன்னு சொன்னபோது அவங்ககிட்டயும் போய் வீடியோ காண்பிச்சு இன்னும் அவரை நம்புறீங்க, வாங்க அவரை விட்டுட்டு வாங்க, நம்மளாம் தனியாக சபை ஆரம்பிப்போம்னு சொன்னதே இவர் தான்.
John Jebaraj முதல் முதலில் சபையை ஆரம்பிக்கணும்னு அவருடைய நண்பரோட பேசி ஒரு சர்ச்சை ரெடி பண்றாரு. அது யாருன்னா அவருடைய ஃப்ரெண்டோட அப்பாவுடைய பில்டிங் அது. அது பாழடைந்து போய் இருந்ததுனால அதை ரெடி பண்றாரு. உள்ள வெளியெல்லாம் கொஞ்சம் சீர்படுத்தி உள்ள இன்டீரியர் டெக்கரேஷன்லாம் பண்ணி பல லட்சங்களை செலவு பண்றாரு. அதுக்காக ஒரு பெரிய திரையை ரெடி பண்றாரு, டிவி ரெடி பண்றாரு, mixer, music instrument, keyboard, laptop இதெல்லாம் ரெடி பண்றாரு. இப்படி போயிட்டு இருந்த சபையில பல குழப்பங்கள் வந்துடுது திடீர்னு. இதனால அவர் சபையை விட்டு வெளியேறும்படி இங்க நடக்குது. இப்போ இந்த உள்ள இருக்கிற அசோசியேட் ஒரு ஆள் என்ன செய்யறாரு, ஜான் ஜெபராஜுக்கு எதிராக அவருடைய மனைவியை ஏற்றி விட்டுட்டு குடும்பத்தை ரெண்டா பிரிச்சு அந்த சபையை அபகரிக்க பண்றாரு. விலை பேசுறாரு, முடியாது, அந்த இருக்கிற பொருள்கள்லாம் வந்து நான் ஒரு 1.5 லட்சம் கொடுக்குறேன், நீங்க அதை எனக்கு கொடுத்துருங்க அப்படின்றாரு அசோசியேட் ஜான் Jebaraj கிட்ட. இவர் பல லட்சங்களை 50 லட்சத்துக்கு மேல அதுக்கு செலவு பண்ணி இவர் 1.5 லட்சத்துக்கு கேட்குறாரு. பாருங்க, இவர் 1.5 லட்சத்துக்கு கொடுக்கலன்னு அந்த சபையின் மேல அது இருக்கிற அவர் மேல இருக்கிற கோபத்துல அந்த உள்ள இருக்கிற பொருளெல்லாம் சூறையாடுறாங்க, அடிச்சு நொறுக்குறாங்க. டிவி எல்லாம் ஸ்பேனர் வச்சு குத்துறாங்க, ஸ்பீக்கர்ல தண்ணி ஊத்துறாங்களா, மிக்சர்ல வந்து செயல்படாத போயிருக்குது. இப்படி லேப்டாப்பை யாரோ ஒருத்தர் எடுத்துட்டு வர்றோம், அதே வந்து கொள்ளை பொருளாக ஆயிடுச்சு. அந்த சபை என்னது கொள்ளையிட்டு ஆயிடுச்சு. அன்று சாலமோனுடைய ஆலயம் எதிரிகளால் தீக்கரையாக கட்டப்பட்டது போல இன்று ஜான் ஜெபராஜோடைய சபை வந்து சூறையாடப்பட்டது. எதிரிகளால், விரோதிகள், துரோகிகளால் சூறையாடப்பட்டு விட்டது.
இந்த கட்டிட சபையை கர்த்தர் விரும்புவதில்லை எந்த காலத்திலும், அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும். அது யாரை சொன்னாலும் நம்ம நம்புறதுக்கு இல்லை. இப்பெல்லாம் பைபிள் ரகசியம் மறைபொருள் வெளிப்பட்டு போச்சு. அது மோகன் சி லாசரஸே சொன்னாலும் இன்றைக்குமே நம்புறதுக்கு இல்லை. ஏன்னா ஒரு கட்டிட சபை வேணும், அதில் பாட்டு வேணும், கூத்து வேணும், டான்ஸ் வேணும், கை தட்டணும், காணிக்க போடணும், கண்ணை மூடணும், ஆவில நிரம்பணும், அந்நிய பாஷை பேசணும், இதற்கெல்லாம் அங்கே இடம் கிடையாது. கர்த்தர் அதை விரும்புவதில்லை. அன்று சாலமோன் ஆலயம் கட்டிடம் இடிக்கப்பட்டு தீர்க்கப்பட்டது, பொருட்கள் கொள்ளையிடப்பட்டது. என்ன அதுபோல இன்று ஜான் ஜெபராஜுடைய கட்டிடமும் இப்படி இன்னைக்கு அந்த காலத்தில் நடந்தது வருங்காலத்தில் நடக்கும். ஏன்னா ஒரு மாற்றம் கிடையாது. அதெல்லாம் ஒரு படிப்பினை. இதுல இருந்து நாம் கற்கும் பாடம் என்ன? இந்த பைபிளானது கட்டிட சபையை விரும்புவதே கிடையாது. அது சபை என்பது நம்முடைய சரீரமாகிய சபையை தான் இந்த பைபிள் சொல்லுது. இதை யாரும் நம்புறதுக்கு ஆள் கிடையாது. இந்த சபைன்ற வார்த்தை நம்முடைய சரீரம் மட்டும்தான் சொல்லுது. இந்த கட்டிட சபை அது தேவையில்லைன்னு சொல்லுது. இதை நம்புறதுக்கு இங்கே ஒரு ஆள் கிடையாது. ஒரே ஒரு ஆள் கூட இதை நம்புறதே கிடையாது. ஏன்னா இது வந்து உண்மையை யாருமே நம்ப மாட்டாங்க. உண்மையை நமக்கு பயன்படுறத அது நம்பவே மாட்டாங்க. நமக்கு பயன்படாதது கற்பனையாக ஒரு கதை சொல்றத, நமக்கு சந்ததிக்கே உதவாத சத்தியத்தை சொல்றதான் மக்கள் நம்புறாங்க. கண்ணெதிர பார்க்கறதே நம்புறது கிடையாது. பரலோகம் நரகம் இதெல்லாம் நம்புவாங்க, நம்ம பார்க்கறதெல்லாம் நம்புவாங்க. கண்ணெதிர இருக்கிற மனைவி கணவனை நம்புறது கிடையாது. இங்கே மனிதன் தான் நிஜம், இந்த சரீரம் தான் நிஜம். இந்த கல்லாலான கட்டிட சபைகள் நமக்கு தேவையில்லை, அது உதவாது, அது உன்னை அழிக்கும் என்கிறது இந்த பைபிள் சத்தியம். நம்முடைய சரீரமாகிய சபையைத்தான் இது சபை என்கிறது இந்த பைபிள். நம்முடைய அங்கத்தை தான் ஆலயம் என்கிறது இந்த பைபிள். இந்த மோகன் சி லாசரஸ் அவர்களுக்கு இதெல்லாம் தெரியாது. அதனால சபை முக்கியம், கட்டிடம் முக்கியம், ஜபம் முக்கியம், காணிக்கை முக்கியம், அந்நிய பாஷை முக்கியம், ஆவியில் இறங்குறது முக்கியம், மணிகளை பிரசங்கம் பண்றது முக்கியம், மணிகளை ஜெபம் பண்றது முக்கியம், போறதெல்லாம் வர போற வரையெல்லாம் ஜெபம் பண்றது முக்கியம், இதெல்லாம் சொல்லுவார். ஆனா தங்கள் உங்களுடைய கடமையை சரியா செய்யுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றது கிடையாது. உங்களுடைய சரீரமாகிய சபையை ஆரோக்கியமா வச்சுங்க அதெல்லாம் சொல்றது கிடையாது. John Jebaraj ஒரு கட்டடத்தை கட்டிங்கன்னா அதுல எவ்வளவு பிரச்சனை வந்து பாருங்க. ஒரு கிறிஸ்தவர்கள் செய்யற காரியமா இது? அது கடவுளுடைய நியதியா இருக்குது, கடவுளுடைய கட்டளையா இருக்குது. கடவுள் ஏவி விடுறாரு, போய் குத்து கட்டு, இதெல்லாம் பயன் இல்லை. நம்முடைய காணிக்கை காசு எவ்வளவு வீணா போச்சு பாருங்க. நம்ம போய் கடவுளுக்குன்னு காணிக்கை கொடுத்தா இந்த மனுஷர்கள் நம்ம நீங்க நாம கொடுத்தெல்லாம் காசெல்லாம் என்ன வீண் விரயமா பண்றாங்க பாருங்க. நம்ம சம்பாதிக்கிறது ஒரு சம்பளம் ஒரு உடலை வச்சு தான் நம்ம சம்பாதிக்கணும். ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் தான். அதுலேயும் தூங்கணும், சாப்பிடணும், வேலைக்கு போகணும், உழைக்கணும், உடலை பராமரிக்கணும், மற்ற வேலை பண்ணணும், செத்தனை தூக்கி போடணும், பிறந்தவனை போய் பார்க்கணும், இவ்வளோ வேலை இருக்குது. என்ன இந்த 24 மணி நேரத்தில் நம்ம இவ்வளோ வேலை செய்யணும். இதை தான் செய்ய சொல்லிட்டு ஒழுங்காக நம்ம பைபிள் இருக்கிற சத்தியம். இந்த சமுதாய பிரச்சனை தான் இந்த பைபிள் சத்தியம் சொல்லுது. அதனால இந்த மோகன் சி லாசரஸ் நாம் நம்ப வேண்டாம், John Jebaraj அவரையும் நம்ம நம்ப வேண்டாம். அதனால இந்த கட்டிட சபையில் நாம் விட்டு விலகுவோம், இல்லை என்றால் நமக்கு கஷ்டமும் தீராது. அதை தான் இங்கே பைபிள் ரகசியம் மறைபொருள் சொல்லுது. ஏன் இவ்வளோ காட்டமாக நான் சொல்லின்னு இருக்கேன்? இது வந்து சொல்ல வேண்டிய நேரம் தருணம் இதுதான். இன்றைக்கு தான் அறிவியல் வளர்ந்த காலம். இன்னைக்கு டிவியை திறந்தா யூடியூப்லையோ டிவிலையோ புஸ்தகம் பறக்குது. இன்னைக்கு பறக்க பறக்க பறக்குன்னு பறக்குது. ராத்திரி பகலும் மெசேஜ் பறக்குது. எஸ் எஸ் பைபிளை பற்றி பல விளக்கம் கொடுக்குறாங்க, எல்லாம் தப்பான விளக்கம். இவற்றையெல்லாம் நாம் விட்டு விலக வேண்டும் என்பது இறை நோக்கம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.